தட்சிணப்பள்ளி அப்படிங்கிற கிராமத்துல ரோஜா அப்படிங்கிற ஏழை பொண்ணு இருந்தா. வீட்ல அவளோட அத்தை மாமா கூட சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருந்தா. அவளுக்கு கிடைச்ச வேலையை செஞ்சுக்கிட்டு அவ வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தா. அவ புருஷனான கிரண் அனாவசியமா காசு செலவு பண்ணிக்கிட்டு வேலைக்கே போவாம சுத்திக்கிட்டு இருந்தான். இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. வெயில் காலம் வந்தது. வெயிலு ரொம்ப அதிகமா இருந்தது. அதே நேரத்துல ரோஜாவோட மாமனார் படுத்த படுக்கை ஆயிட்டாரு. அவரு நல்ல நல்ல சாப்பாட கேட்டுக்கிட்டு இருந்ததுனால மாமியார் மருமக ரெண்டு பேரும் சேர்ந்து கூலி வேலைக்கு போக ஆரம்பிச்சாங்க. இப்படி அவருக்கு புடிச்சது எல்லாமே வேலை செஞ்சு சமைச்சு போட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவரு அவரோட மருமக கிட்ட, அம்மா, பச்சை தண்ணி குடிக்க ரொம்ப இந்த வெயிலுக்கு சூடா இருக்கு, என்னால குடிக்கவே முடியலம்மா. பானை தண்ணி ஏனோ இப்போ சில்லுன்னு இல்லைங்க மாமா, அது பழைய பானை ஆயிடுச்சுல்ல, நான் உங்களுக்காக புதுசா பானைய வாங்கிட்டு வரேன். இல்லம்மா, அந்த பானை தண்ணி எனக்கு வேண்டாம்மா, ஃப்ரிட்ஜ் தண்ணி நல்லா இருக்கும்னு எல்லாருமே சொல்றாங்கல்ல, அதனால எனக்கு ஃப்ரிட்ஜ் தண்ணி தாம்மா வேணும். மாமா, ஃப்ரிட்ஜ் வாங்கணும்னா அதுக்கு ரொம்ப விலை இருக்கு, அதுவும் இல்லாம ஃப்ரிட்ஜ் தண்ணி குடிக்க கூடாதுன்னு எல்லாருமே சொல்றாங்க. அதுக்கு அவன் எதுவுமே பேசாம இருந்தான். மறுவது நாள் ரோஜா, மாமா, நீங்க கேக்குற மாதிரி பச்சை தண்ணிய நான் உங்களுக்கு குடுக்கறேன், அதுக்கு எனக்கு ஒரு ரெண்டு நாள் கால அவகாசம் கொடுங்க மாமா. ஏன்னா உங்களுக்கு தேவை பச்சை தண்ணி தானே, நான் எப்படியாவது உங்களுக்கு பச்சை தண்ணியே குடுக்கற மாதிரி பாக்குறேன். அதுக்கு அவன் சரின்னு சொன்னான். இப்படி ரெண்டு நாள்லயே களிமண்ணை கொண்டு வந்து ரோஜா ஒரு மண்ணிலேயே ஃப்ரிட்ஜ் செய்ய ஆரம்பிச்சா. அத பார்த்த அவங்க மாமியார், என்னம்மா இது, இப்படி ஒரு ஃப்ரிட்ஜை ரெடி பண்ணி அதுக்குள்ள தண்ணிய வச்சா சில்லுனா இருக்கும்? கண்டிப்பா இருக்கும் அத்தை, நம்ம இதுவ அதுக்கேத்த மாதிரி தயாரிக்கணும். அது மட்டும் இல்லாம இது மண்ணுல இருக்கிறதுனால மண்பானையில எப்படி தண்ணி சில்லுன்னு இருக்குமோ அதே மாதிரி இதுலயும் சில்லுன்னு இருக்கும் அப்படின்னு சொன்னான். அந்த வார்த்தையை கேட்டு மாமியார் கூட அவளுக்கு உதவி செஞ்சாங்க. இப்படி அவ ரொம்ப கஷ்டப்பட்டு மண்ணுல ஒரு ஃப்ரிட்ஜ செஞ்சு அதுல தண்ணிய வச்சா. இப்படி தண்ணி அதுல வச்சதுனால ரொம்ப தண்ணி சில்லுன்னு இருந்துச்சு. அந்த தண்ணிய கொண்டு வந்து மாமாவுக்கு கொடுத்தா. அவரு குடிச்சிட்டு, தண்ணி ரொம்ப சில்லுன்னு நல்லா இருக்குமா, இந்த வெயில் காலம் முழுக்க எனக்கு இப்படியே தண்ணி குடுமா அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு ரோஜா கூட சரின்னு சொன்னா. அதுக்குள்ள கிரண் அங்க வந்தான். என்னது இது, மண் பீர்வாவா அப்படின்னு அத திறந்து பார்த்தான். ஃப்ரிட்ஜா? யார் இந்த ஃப்ரிட்ஜ ரெடி பண்ணது? ஃப்ரிட்ஜுடா, உன் பொண்டாட்டி தான் மண்ணுல தயாரிச்சா. உங்க அப்பா பச்சை தண்ணி வேணும்னு கேட்டதுனால தயாரிச்சா. தண்ணி சில்லுன்னு இருக்கு, வேணா நீயும் குடிச்சு பாரு அப்படின்னு சொன்ன உடனே கிரண் கோவமா, எல்லாமே செய்ய தெரியும் அப்படிங்கிற திமிரு அவளுக்கு. எதுக்காக இந்த மாதிரி மண்ணுல ஃப்ரிட்ஜ் செய்யணும்? அவளே காசு போட்டு வாங்கிட்டு வந்து வைக்கலாம்ல. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க பார்த்தா காசு இல்லாதவங்கன்னு கேவலப்படுத்தி பேசணும்ல. என்னடா அப்படி பேசுற? உன் பொண்டாட்டி அவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சது உங்க அப்பாவுக்காக தானடா. யாருக்காக செஞ்சா எனக்கு என்ன? யாராவது வீட்டுக்கு வரவங்க இத பார்த்தா ஏதாவது தப்பா பேசணும், அப்புறம் இருக்கு உங்களுக்கு. ஆமா, வீட்டுக்கு யாராவது வந்தா ஐயோ பாவம் இவங்க பையன் சம்பாதிச்சு காசு கொடுக்க மாட்டேங்கிறான், அதனாலதான் இவங்க மண்ணுல ஃப்ரிட்ஜை தயாரிச்சிருக்காங்கன்னு என்ன பத்தி தான் தப்பா பேசுவாங்க. இல்லங்க, உங்களை அவமானப்படுத்தணும்னு இது செய்யலங்க. எனக்கு இருக்கிற தெளிவு புத்தியால தாங்க இதை செஞ்சேன். இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் வார்த்தைக்கு வார்த்தை பேச பேச புருஷன் பொண்டாட்டிக்கு பெரிய சண்டையாயி அவ புருஷன் கோவத்துல மண் ஃப்ரிட்ஜ உடைச்சிட்டான். அத பார்த்து ரோஜா அழுந்துகிட்டே இருந்தா. மாமா கூட அதை பார்த்து கவலைப்பட்டு, ஐயோ என் மருமக எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணா, எதுக்காகடா இந்த ஃப்ரிட்ஜ இப்படி உடைச்சு போட்ட? உங்க மருமக கஷ்டப்பட்டு தான் பண்ணா, அது நல்லாதான் இருக்கு. ஆனா அவ எதுக்காக செஞ்சா? என்னை அவமானப்படுத்துறதுக்காக தானே செஞ்சா. இப்படி ரொம்ப கோவமா அங்கிருந்து கிளம்பி போனா. அத பார்த்து மாமியார் மருமக ரெண்டு பேரும் ரொம்ப கவலைப்பட்டு கண்ணீர் விட்டாங்க. மறுநாள் காலையில மறுபடியும் ரோஜா மாமாவுக்காக மண்ணுல ஃப்ரிட்ஜ செஞ்சா. அப்பவே அங்கிக்கு காந்தம்மா அப்படிங்கிற ஒரு பொம்பளை வந்தாங்க. அத பார்த்து, ஐயோ நீ எவ்வளோ கஷ்டப்படுறமா, நீயே கஷ்டப்பட்டு கூலி வேலைக்கு போய் இந்த வீட்டை காப்பாத்துற, உன் புருஷன் மட்டும் சரி இருந்தா இவ்ளோ கஷ்டம் உனக்கு வந்திருக்குமா? அந்த வார்த்தையை கேட்ட உடனே ரோஜா ரொம்ப கோவமா, ஆமா யாருங்க என் வீட்டுக்காரர் இந்த வீட்டை பாக்குறது இல்ல அப்படின்னு உங்களுக்கு சொன்னது? என் வீட்டுக்காரர் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துலதான் நாங்க எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்ல, ஃப்ரிட்ஜ் வாங்க எங்களுக்கு கதி இல்லைன்னு இல்ல, ஃப்ரிட்ஜால நிறைய ஆபத்துங்க இருக்கு. அதனாலதான் மண் ஃப்ரிட்ஜ செஞ்சு தண்ணிய வைக்கிறோம். அதுதான் பானை வருதேமா, அதையாவது வாங்கலாம்ல. எங்கங்க பானை வருது? அது வராததுனால தானே செய்யறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. இப்படி பேசிக்கிட்டு இருந்தத மரத்துக்கிட்ட நின்னு கிரண் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டான். என் பொண்டாட்டி ரொம்ப நல்லவ, நான் தான் அவளை தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். இன்னையிலிருந்து அவங்களுக்கு யாருக்குமே கஷ்டம் கொடுக்காத மாதிரி இந்த குடும்பத்தையே நான் தான் பார்க்க போறேன். அன்னையிலிருந்து கிரண் வேலை தேடி ஆரம்பிச்சு நல்லபடியா வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்தான். இப்படி சரியா ஒரு மாசமாச்சு. கிரண் வீட்டுக்கு வராததுனால அம்மா பொண்டாட்டி ரெண்டு பேரும் ரொம்ப கவலையோட இருந்தாங்க. ஒரு மாசத்துல இருந்து என் பையன் எங்க போனா என்ன ஆனான்னு தெரியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா. எனக்கும் ரொம்ப பயமா இருக்கத்த. நாலு நாளுக்கு ஒரு தடவையாவது வீட்டுக்கு வருவாரு. ஆனா ரொம்ப நாள் ஆனா கூட வீட்டுக்கு வரல. அதான் ஏன் அப்படின்னு எனக்கு புரியல. அந்த மாதிரி ஒரு புள்ள வீட்டுக்கு வராத இருக்கிறது எவ்வளவோ நிம்மதி. அவன் வீட்டுக்கு வந்து என்ன பண்ண போறான்? எப்ப வந்தாலும் உங்ககிட்ட எல்லாருகிட்டயுமே சண்டை போட்டுக்கிட்டே இருக்கான். அதனால நிம்மதிதான் கெட்டு போகுது. அவன் வீட்டுக்கு வராம இருந்தாலே நீங்க எல்லாரும் கொஞ்சம் நிம்மதியா சமாதானமா இருக்கலாம்.
நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க, எவ்வளவுதான் ஆனாலும் அவன் நம்ம புள்ளைங்க, நீங்க இப்படியெல்லாம் பேசுறது ரொம்ப தப்பு. இப்படி அவன் பேசிக்கிட்டு இருக்கும்போதே அங்க ஒரு வேனு வந்து நின்னது. அந்த வண்டியில வீட்டுக்கு தேவையான காட்ரேஜ், ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் இப்படி வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுங்களும் இருந்துச்சு. ரெண்டு பேரு வண்டியை விட்டு இறங்கி அதுல இருக்கிற பொருளை எல்லாம் வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு இருந்தாங்க. வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் இது யாரு வாங்குனது, எங்கிருந்துன்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அங்க வந்த கிரண் அவங்களுக்கு காசு கொடுத்து அனுப்பி வச்சான். அத பார்த்து வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க. பார்த்தா வாசப்படியில கிரண் இருந்தான். ஒரு பையனா நான் என்ன பண்ணணும்னு எனக்கு புரிஞ்சு போச்சு, அதுதான் இதெல்லாமே. ஒரு மாசம் கஷ்டப்பட்டதுக்கே நான் இவ்ளோ பொருளுங்களை வாங்கிட்டேன். இதுக்கப்புறம் உங்களுக்கு யாருக்கும் கஷ்டம் கொடுக்க மாட்டேன். அம்மா, உங்க எல்லாரையும் நான் பத்திரமா பாத்துக்கிறேன். இதுக்கப்புறம் பொறுப்பா இருக்கிறேம்மா. இப்படி அழுந்துகிட்டு அவனோட அம்மா கிட்ட சொல்லி பொண்டாட்டியான ரோஜா கிட்ட, ரோஜா என்ன மன்னிச்சிடு, என்னாலதான் உனக்கு நிறைய பிரச்சனை. இதுக்கப்புறம் உன்னை நான் ரொம்ப நல்லா பாத்துக்கிறேன். இனிமே நீ வேலைக்கு கூட போக வேண்டாம், வீட்லயே இரு, வீட்டை பாத்துக்கோ, நான் எல்லாமே நான் பாத்துக்கிறேன். அவங்க அப்பா கிட்ட கூட போய் மன்னிப்பு கேட்டான். எல்லாருமே அதை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. அப்போ ரங்கையா, அம்மா, உன் புருஷன் உண்மையான ஃப்ரிட்ஜை வாங்கிட்டு வந்தான்னு அதுக்குள்ள இருக்கிற தண்ணியை எனக்கு கொடுக்காத, எனக்கு மண்ணுல இருக்கிற ஃப்ரிட்ஜு தண்ணி தான் வேணும். சரி மாமா, அப்படியே செய்றேன். இப்படி அன்னையில இருந்து அவங்க எல்லாமே சந்தோஷமா இருந்தாங்க. கிரண் மாறினது பார்த்து எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி அவங்க வாழ்க்கை மொத்தமா மாறி போச்சு. வீட்டுல எல்லாருமே சந்தோஷமா இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் பக்கத்து வீட்டு காந்தம்மா அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. வீடு மாறி போனதை பார்த்து ஆச்சரியப்பட்டு, ரோஜா, இது எல்லாமே உன் புருஷன் தான் வாங்கிட்டு வந்தாரா? ரோஜா ஆமான்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது உடனே கிரண் அங்க வந்து, ஆமாம் சித்தி, இதெல்லாமே நான் தான் வாங்கிட்டு வந்தேன். உங்களுக்கு ஏதாவது வேணும்னா இங்கிருந்து எடுத்துட்டு போங்க. நம்மளுக்குள்ள எதுக்குமே வெக்கப்பட்டுக்காதீங்க சித்தி. அந்த வார்த்தையை கேட்ட உடனே காந்தம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எப்பவுமே பேசாத இருக்கிற கிரண் இன்னைக்கு இவ்ளோ பாசமா பேசுறது பார்த்து அவங்க சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் கிரண் வீட்டை விட்டு கிளம்பி வெளியே போனதுக்கு அப்புறம் அவனோட பொண்டாட்டிக்கிட்ட, ரோஜா, உங்க வீட்ல மண்ணு ஃப்ரிட்ஜ் இருக்குல்ல, அந்த மாதிரி எனக்கும் ஒண்ணு வேணும். ஃப்ரிட்ஜில் இருக்கிற தண்ணி குடிச்சு எனக்கு கோல்ட் ஆயிடுச்சு. எங்க வீட்ல கூட குட்டி குட்டி பசங்க இருக்காங்கல்ல, இந்த வெயில் காலத்துல பச்சை தண்ணி குடிக்கலனாலும் ஆக மாட்டேங்குது. அந்த ஃப்ரிட்ஜில் இருக்கிற தண்ணியை குடிச்சா கூட கோல்ட் ஆயிடுது. தயவு செஞ்சு எங்களுக்காக ஒன்னே ஒண்ணு செஞ்சு கொடுத்துருமா. சித்தி, நீங்க கவலைப்படாதீங்க, எனக்கு களிமண்ணை மட்டும் கொண்டு வந்து கொடுங்க, நான் உங்களுக்கு ஃப்ரிட்ஜை ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொன்னான்.
அதுக்கு அவங்க சரின்னு சொல்லி காந்தம்மா ஃப்ரிட்ஜ் செஞ்சு வாங்கிட்டு போயிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அந்த ஊர்ல இருக்கிற ஜனங்க கூட அதே மாதிரி ஃப்ரிட்ஜ் வேணும் அப்படின்னு ரோஜா கிட்ட வந்தாங்க. இப்படி நிறைய பேருக்கு ரோஜா இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் செஞ்சு கொடுத்தா. அப்ப அவங்க எல்லாரும் ரோஜாவை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. ரோஜாவுக்கும் எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்கறதுனால நல்ல பேர் வந்தது. எப்படி இருந்தாலும் மருமக செஞ்ச இந்த மண் ஃப்ரிட்ஜ் அவங்க வீட்டை மாத்துனது மட்டும் இல்லாம மத்தவங்களுக்கு கூட இந்த ஃப்ரிட்ஜ் உதவியா இருந்தது. ஏமா மருமகளே, இன்னும் எவ்வளவு தூரம் நடக்கணும்? மேல பாத்தியா, ஆகாயத்துல சூரியன் வெயில் மலைய கொட்டிக்கிட்டு இருக்கான். யாரோ ஃப்ரீயா சோறு குடுக்கறாங்கன்னு இந்த வயசுல என்ன இவ்ளோ தூரம் நடக்க வைக்கிறியே, நீ செய்யறது சரியா சொல்லு? ஐயோ அத்தை, இதெல்லாம் ஒரு வெயிலா நீங்களே சொல்லுங்க பாக்கலாம். இன்னும் கொஞ்ச தூரம் நடந்தா போதும், நம்மளுக்கு வயிறு நிறைய சாப்பாடு கிடைக்கும் அத்தை. வீட்ல ஒரு பொருள் கூட வீணா போகாது. ஐயோ, உன்னோட பிஸ்னாரி தனத்தினால என்னால தாங்க முடியலடி. இப்படி ராதம்மா தன்னோட மருமகளோட பிஸ்னாரி தனத்தை பத்தி யோசிச்சுக்கிட்டே நடந்தாங்க. சீக்கிரம் நடந்து வாங்கத்த, அங்க சாப்பாடு முடிஞ்சு போயிட போகுது. வாங்க வாங்க, சீக்கிரமா நடந்து வாங்க. பத்மா அவளோட பிஸ்னாரி தனத்தினால அவங்க அத்தைய வெயில நடக்க வச்சு கூட்டிட்டு போனா. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் ஒரு கோயிலுகிட்ட அன்னதானத்தை ஏற்பாடு பண்ணிருந்தாங்க. அத பார்த்து பத்மா, அத்தை அங்க பாருங்க, வாங்க வாங்க. அப்பா, இப்போவாவது வந்துட்டுமா? இவ்ளோ தூரம் நடந்து அந்த திருமலைக்கு போயிருந்தா புண்ணியமாவது கிடைச்சிருக்கும். வா, போய் கியூல நின்னுக்கலாம். தேவையில்ல அத்தை, இங்க நம்மளுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க, அவங்களே கொண்டு வந்து கொடுப்பாங்க. என்னது ஃபேன்ஸா? உனக்கு யாருடி ஃபேன்ஸு? எனக்கு யாரு ஃபேன்ஸா? தங்கத்தோட விலை மண்ணுக்கு எப்படி தெரியும்? நான் எப்பவுமே உங்க கூடயே இருக்கிறதுனால என்னோட அருமை உங்களுக்கு தெரியல அப்படின்னு பத்மா அவளோட அத்தை கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க சரோஜா நடந்து வந்துகிட்டு இருந்தா. பத்மா, என்ன இவ்ளோ லேட்டா வந்துகிட்டு இருக்கீங்க? உங்களுக்காக நாங்க எவ்வளவு நேரமா காத்துக்கிட்டு இருக்கோம் தெரியுமா? சரி சரி, வாங்க வாங்க. அதுவா, எங்க அத்தைக்கு வயசாயிடுச்சுல, எங்க அத்தைய கூட்டிட்டு இவ்ளோ தூரம் நடந்து வர்றதுக்கு இவ்ளோ நேரம் ஆயிடுச்சு. அதுவா, சரி, முந்தா நேத்து நீ சொன்ன மாதிரியே வீட்டுக்கு சொந்தக்காரங்க வந்தப்போ ஒரு கிலோ பருப்பு போட்டு நாலு லிட்டர் தண்ணி ஊத்தி குழம்பு வச்சு கொடுத்தேன். நீ கொடுத்த அட்வைஸால அன்னைக்கு எனக்கு எவ்வளவு காசு மிச்சமாச்சு தெரியுமா? சரோஜா பத்மா கொடுத்த ஐடியாவை பத்தி சொல்லும்போது ராதம்மா தன்னோட மருமகளோட பிஸ்னாரித்தனத்தை பத்தி, என்னடி ஆகுது உங்களுக்கு எல்லாம்? வீட்டுக்கு வரவங்களுக்கு வயிறு நிறைய சாப்பாடு கூட கொடுக்க மாட்டீங்களா? இந்த கஞ்ச பிஸ்னாரி தனத்துக்கு இவ தான் தலைவி வேறயா? இப்படி ராதம்மாவும் பத்மாவும் வயிறு நிறைய சாப்பிட்டு முடிச்சாங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் திரும்பி வீட்டுக்கு போலான்னு இருக்கும்போது ராதம்மா பத்மா கிட்ட, ஏமா மருமகளே, நான் நடக்க முடியாத அளவுக்கு வயிறு நிறைய சாப்பிட்டு இருக்கேன், என்னால நடக்க முடியல. சரி நம்ம ஒரு ஆட்டோ புடிச்சு வீட்டுக்கு போலாமா அப்படின்னு ஒரு மரத்துக்கடி நிழலுல நின்னுக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பத்மா, ஐயோ அத்தை, உங்களுக்கு நான் எவ்வளோ தடவை சொல்லிருக்கேன் சாப்பிட்ட உடனே உக்கார கூடாதுன்னு. சாப்பிட்டுட்டு ரொம்ப தூரம் நடந்தா அது ஜீரணம் ஆயிடும் அத்தை, உங்களுக்கு தெரியலையா? அது என்னம்மா மருமகளே, வரும்போது ஆட்டோல போலான்னு சொன்னப்போ வேண்டாம் அத்தை, நடந்து போனா ரொம்ப பசி எடுக்கும், வயிறு நிறைய சாப்பிடலாம்னு சொல்லிட்டு இப்ப மறுபடியும் ஆட்டோல போலான்னு சொன்னா வேண்டா, சாப்பிட்டது ஜீரணம் ஆகும்னு சொல்ற. என்னால முடியாதுமா இந்த வெயில்ல நடக்கிறதுக்கு. ஐயோ அத்தை, என்ன அத்தை நீங்க பேசுறீங்க? நீங்க சாப்பிட்ட உடனே உக்காந்து ஆட்டோல போய்கிட்டு இருந்தா உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வராதா? என்னத்த பண்றதப்போ? இப்படி பத்மா ராதம்மாவ பலவந்தமா நடக்க வச்சே வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா. எனக்கு தெரியும்டி, என்னோட ஆரோக்கியத்தை பத்தி அல்ல நீ யோசிக்கிற, எங்க உன் கையில இருந்து காசு செலவாயிடும்னு தானே அப்படின்னு ராதம்மா பத்மா கிட்ட பேசிக்கிட்டே மாமியார் மருமக ரெண்டு பேரும் வெயில்ல நடந்து வீட்டுக்கு வந்தாங்க. இப்படி அவங்க கொஞ்ச தூரம் நடந்து வரும்போது ராதம்மாவுக்கு ரொம்ப தாகம் எடுத்தது. ஏன் மருமகளே, என்னால இந்த வெயில்ல நடக்க முடியலடி. போதும் போதும்னு சொன்னா இவ்வளோ சாப்பாடு இதுக்கப்புறம் வீட்டுல கிடைக்குமா? சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு என்ன சாப்பிட வச்சுட்டேன். ஆனா இப்போ இந்த வெயில்ல என்னால நடக்க முடியாம தொண்டையே காஞ்சி போகுது அப்படின்னு ராதம்மா கேட்ட உடனே மருமகளான பத்மா, ஐயோ அத்தை, வாட்டர் பாட்டில் வேணுமா? ஐயோ இந்த வெயில்ல தண்ணி கேக்குறீங்களா? இந்த வாட்டர் பாட்டில் நல்ல தண்ணி இல்லத்த. உண்மையிலேயே இந்த தண்ணி நல்ல தண்ணி இல்லத்த. அது என்னது? ஆ, ஏதோ குளோரின் கலக்குறாங்களாம். ஐயோ, அந்த தண்ணி குடிச்சு உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்னத்த பண்றது? ஏண்டி மருமகளே, உன்னோட பிஸ்னாரித்தனத்துக்கும் என்னோட ஆரோக்கியத்துக்கும் முடிச்சு போடாதடி. இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ எனக்கு தண்ணி வாங்கி குடுக்கல, நான் நிலத்தோட நிலமாயிடுவேன். ஐயோ அத்தை, உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் தண்ணி தாகம்தான். இது வெயில் காலம் இல்ல, அதனால அங்கங்க தண்ணிய வச்சிருப்பாங்க அத்தை, அந்த தண்ணிய குடிச்சிட்டு போலாம் அப்படின்னு சொல்லி ராதம்மாவ ரொம்ப தூரம் நடக்க வச்சே கூட்டிட்டு வந்தா பத்மா.
இப்படி எவ்வளவு தூரம் நடந்து போனா கூட எங்கேயுமே யாருமே இந்த வெயில் காலத்துக்கு தண்ணி வைக்கல. அத பார்த்த ராதம்மா, ஐயோ, இன்னைக்கு என் மருமக என்னை எப்படியாவது சாகடிக்காம விடமாட்டா, என்னோட சாவுக்கு முடிவு கட்டிட்டா இவ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ராதம்மா முன்னாடி நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது ரொம்ப தூரத்துல அவங்களுக்கு கொஞ்சம் தண்ணி தெரிஞ்சது. பத்மா, பத்மா, அங்க பாருமா, தண்ணி இருக்கு, நான் போய் குடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ராதம்மா தன்னோட மருமக கிட்ட சொல்லி தண்ணி கிட்ட போனாங்க. அத பார்த்த பத்மா, அத்த கொஞ்ச நேரம் நில்லுங்க, முதல்ல நான் சொல்றத கேளுங்க, நில்லுங்க நான் வரேன். ஆனா மாமியார் மாத்திரம் தன்னோட மருமக கிட்ட, மருமகளே நீ என்ன சொன்னாலும் சரி, நான் உன் பேச்ச கேட்க மாட்டேன், முதல்ல போய் தண்ணிய குடிக்க தான் போறேன் அப்படின்னு சொல்லி ராதம்மா முன்னாடி நடந்து போய்கிட்டே இருந்தாங்க. அங்க எந்த தண்ணியுமே இருக்கல. அத பார்த்த ராதம்மா, ஐயோ தண்ணி, இப்ப வரைக்கும் இங்க தண்ணி இருந்துச்சே, அதுக்குள்ள எப்படி மாயமா போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சுத்த பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ மருமக, அத்தை நான் தான் நில்லுங்கன்னு சொன்னேன்ல, நீங்க தான் என் பேச்ச கேக்கல, இங்க எல்லாம் உங்களுக்கு தண்ணி கிடைக்காது, இங்க நீங்க அந்த சந்தா மாமாவை பார்த்துதான் தண்ணின்னு நினைச்சீங்க, என் பேச்ச கேட்க மாட்டீங்களா? இப்படி மருமக தன்னோட மாமியார நடக்க வச்சே கூட்டிட்டு வந்தா. ஏண்டி மருமகளே, உன்னோட பிஸ்னரித்தனத்துக்கு ஒரு அளவே இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு போச்சுடி, இன்னைக்குதான் எனக்கு கடைசி நாளுன்னு. அம்மா மருமகளே, நான் செத்ததுக்கு அப்புறமாவது என்னோட காரியத்துக்கு ஒரு பத்து பேரை கூப்பிட்டு சாப்பாடு போடுறீ. சீச்சி, என்ன அத்தை அப்படி பேசுறீங்க? ஆமா அத்தை, நீங்க செத்து போனதுக்கு அப்புறம் உங்க பாலிசி காசு எனக்கு வரும்ல, அப்போ பத்து என்னத்த இருபது பேரை கூப்பிட்டு சாப்பாடு போடுறேன். என் சாவுல கூட நீ லாபத்தை தான் கேக்குறியாடி பிஸ்னரி மருமகளே. இப்படி உங்க ஊருக்குள்ள ரொம்ப தூரம் நடந்து வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப தூரத்துல ஒரு பானையில தண்ணி இருக்கிறத பார்த்தாங்க. அந்த பானைய பார்த்து அங்க வரலான்னு, அத்த அங்க பாத்தீங்களா, நம்மள மாதிரி ஜனங்களுக்காகவே அங்க தண்ணிய வச்சிருக்காங்க, வாங்க வாங்க போய் முதல்ல தண்ணி குடிச்சிட்டு வரலாம் வாங்க அப்படின்னு திரும்பி மாமியார்கிட்ட சொல்லலான்னு பார்த்தப்போ பக்கத்துல மாமியார் இல்ல. உடனே பத்மா, அட என்ன இது, என்னோட மாமியாரு எங்க போயிட்டாங்க, காண மாட்டேங்கிறாங்களே. ராதம்மா அந்த மரத்துக்கிட்ட போயிட்டு, ஏன் மருமகளே என்னடி அந்த பக்கம் இந்த பக்கம் பாத்துக்கிட்டு இருக்க, வாடி அப்படின்னு கூப்பிட்டாங்க ராதம்மா. அதுக்கப்புறம் ராதம்மா ரொம்ப நேரமா தாகமா இருக்கிறதுனால அங்க இருக்கிற தண்ணியை எடுத்து எடுத்து குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அத்தை, அந்த தண்ணி எங்கேயும் போகாதத்த, மெதுவா குடிங்க. என்னடி அந்த தண்ணிய நீயே எடுத்துட்டு வந்த, இல்ல இல்ல இதுலயும் பிஸ்னரித்தனத்தை காட்டாத அப்படின்னு ராதம்மா தன்னோட மருமகளுக்கு சொல்லி தண்ணி குடிச்சாங்க.
அப்போ ராதம்மா தண்ணிய குடிச்ச உடனே மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க. அத பார்த்த பத்மா உடனே பயந்து போய் அவளோட அத்தைய பக்கத்துல இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனா. டாக்டர் ராதாம்மாவை செக் பண்ணி அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. இப்படி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ராதாம்மாவுக்கு முழுப்பு தட்டிச்சு. தன்னோட முன்னாடி இருக்கிற டாக்டர் பார்த்து ராதம்மா, டாக்டர், நான் எங்க இருக்கேன்? எனக்கு என்ன ஆச்சு? மருமகளே, நான் ஏண்டி இங்கே இருக்கேன்? எனக்கு என்னடி ஆச்சு? நான் எப்படி இங்கே வந்தேன்? ராதம்மா, நீங்க டென்ஷன் பண்ணாதீங்க. உங்களுக்கு எதுவுமே ஆகல. நீங்க ரொம்ப நேரமா தாகமா இருந்து அதுக்கப்புறம் தண்ணிய குடிச்சிருக்கீங்க. அதனாலதான் இப்படி மயக்கம் போட்டு விழுந்திருக்கீங்க. இந்த மாதிரி வெயில்ல போகும்போது ஒரு வாட்டர் பாட்டில கொண்டு போனோம் தானே? சரி, இதுல மருந்து எழுதியிருக்கேன், அந்த மருந்தை வாங்கி சாப்பிடுங்க. இப்படி டாக்டர் கொஞ்சம் மெடிசனை எழுதி கொடுத்து அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் அவ வெளியே வந்ததுக்கு அப்புறம், மருமகளே, உன்னால தாண்டி செத்து பொழைச்சிருக்கேன். வாடி, இப்பவாவது ஆட்டோல போலாம். அத்தை, இவ்ளோ தூரம் நடந்து வந்துட்டோம், இன்னும் கொஞ்ச தூரம்தான் நடந்து போலாம்ல. இவ்ளோ தூரத்துக்கு ஆட்டோல போகணுமா சொல்லுங்க. அந்த வார்த்தையை கேட்டு ராதாம்மாவுக்கு எங்கில்லாத கோவம் வந்துச்சு. ஐயோ, பிஸ்னரி புடிச்சவள, இப்பதான் உடம்பு சரியில்லாம வெளியே வர, மறுபடியும் ஆட்டோல போக வேண்டான்னு சொல்ற? உண்மையிலேயே உன்னோட பிஸ்னாரித்தனம் தெரிஞ்சு கூட இவ்ளோ நாளா நீ சொன்ன மாதிரி செஞ்சேன் பாரு, அதுதான் ஏன் தப்பு. இங்க பாருடி, நீ வந்தாவா வராட்டி போ, நான் போறேன் அப்படின்னு ராதாம்மா பத்மா கண்ணு முன்னாடியே ஆட்டோ ஏறி வீட்டுக்கு வந்தாங்க. இவ்ளோ தூரம் நடந்ததுக்கு அப்புறம் கூட பத்மா நடந்துகிட்டே வீட்டுக்கு வந்தா.